வணக்கம், jai samayal. இன்றைய ஸ்பெஷல் வடகம் வத்தல், புழுங்கலரிசி வத்தலுங்க. புழுங்கலரிசி 2 கிலோ, அரை கிலோ ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி ஊற போட்டிருக்கேன். கால் கிலோ பச்சை மிளகாங்க. மாவை புழுங்கலரிசி நல்லா ஊறின பிறகு அரைச்சி நைட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜவ்வரிசி அரைச்சி அதில் ஊற்றி பச்சை மிளகாவும் அரைச்சி ஊற்றணும். உப்பு போட்டுக்கணுங்க தேவையான அளவுக்கு. வெயில் நாள் வந்துருச்சு இல்லைங்களா? வெயில் நாள் வந்தால் வடகம் வத்தல், கொத்தரங்காய் வத்தல் இந்த மாதிரி வெயிலில் காய வைக்கிறதெல்லாம் போட்டுக்கிட்டால் நல்லதுங்க. வத்தலுக்கு அரிசி மாவு ஓடுதுங்க. தோசை பதத்துக்கு அரைச்சிக்கணும். காலையில் தான் ஜவ்வரிசி அரைச்சி ஊற்றிடணும் அதில். இப்போ வந்து நான் அடுப்பை பற்ற வச்சு தாங்க வத்தலுக்கு அந்த கூழ் காய்ச்சுறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து அந்த மாவை எடுத்து ஊற்றி கிண்டணும். பச்சை மிளகாய் ஊற்றிட்டு ஜீரகம் ஒரு 2 டீஸ்பூன் போட்டு கஞ்சி வத்தை ஊற்றியாச்சுங்க. காஞ்ச பிறகு எடுத்து பொரிக்கிறப்ப பார்க்கலாங்க. கஞ்சி வத்தல் முண்டு ஊற்றுவாங்கங்க. வத்தல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை போலவே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.